பேசினேன், அவ்வளோதான். அப்புறம் இந்த முருகன் வந்து நல்லா க்யூட்டாக குழந்த முருகன், அதை ஒரு ஸ்டில்ஸ் எடுத்தேன், லைவில் எடுத்தேன். அது என்ன ஆச்சுன்னு தெரில. நான் வந்து வேறு லெவலாக்கும். ரமேஷ் கேடிஎம் வாங்க வாங்க, வருக வணக்கம். வெளுத்துரு வெளுத்துரு கொய்யாலெல்லாம் சொல்லாமல் இன்னைக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும் எங்கள் கேடிஎம் பிரதருக்குன்னு சொல்லுங்கள். ஆஹா, I love you டூமா Anamika, I love you too, I miss you. அழகு இன்னொரு பொண்ணு வருது, அழகு செல்ஃபி எடுக்குது பாரு, ரெண்டு பொண்ணு வருது. நல்லா இருக்கான்னு பாரு அழகு. உனக்காக நான் ஆட்டாமல் அசையாமல் ஸ்டில்ஸ் பிடிச்சிருக்கேன். அழகு இருக்கியா அனாமிகா? அந்த எல்லோ சுடி ஓகேவா? பிளாக் கலர் சுடி ஓகேவா? சாரி அக்கா, இனிமே இப்படி கூப்பிடல. எப்படி ஐயா, நான் கோவிலுங்கிறதுக்காக ஒரு காமெடியாக இருக்கட்டுமேன்னு சொன்னேன். கேடிஎம் விழுத்துருவேன் கொய்யால சொல்லாதீங்கன்னு. ஆனால் நாங்கள் அதை வந்து ட்ரெண்டிங் ஆக்கிட்டோம் தெரியுமா? ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு அந்த ட்ரெண்டிங் வேர்ட்ஸு. அதுக்கு பேரே ரமேஷ் கேடிஎம் ட்ரெண்டிங் வேர்ட்ஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் நான் வனிமாலாம் வெளுத்துருவேன் வெளுத்து எத்தனை குரூப் போனாலும் கொய்யால அது ரெண்டையும் நாங்கள் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருப்போம். அந்த வேர்ட்ஸுக்கு பேர் என்ன தெரியுமா? Ramesh KTM trending words. சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன கோவில் இது? இது வந்து வைத்தீஸ்வரன் கோயில், சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கு. அதனால கோவப்படாதீங்க. ஜூம் பண்ணுங்க. என்ன அது ஜூம் பண்ணவா? ஜூம் பண்ண ஏன் போன்ல ஜூம் பண்ணா என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாதுடா. லெமன் சாதம் கொண்டு வந்து சாப்பிட்டோம் ரமேஷ், நானும் அக்காவும் வந்தோம். அனாமிகா ஜூம் பண்ணா ஒன்றும் தெரியலடாமா. நான் போய் உட்கார போறேன் என்னோட இடத்துல. Vaitheeswaran god name just gamer. God name வந்து வைத்திலிங்கநாதன். என்ன சாமி? சாமி பேர் என்ன? வைத்தியநாதன். வைத்தியநாதன் தையல் நாயகி அம்பாள். நான் அதுக்கு சொல்லலக்கா, உங்களை முத்துமாரி அம்மானு நான் கூப்பிட. ஆமாம்மா, கண்டிப்பா. அது வந்து ரோஜா கூப்பிட்டாதான் நல்லா இருக்கு கேடிஎம். அது வந்து ஹெல்டில் போயிடுச்சு உங்களோட மெசேஜ். அது பரவாயில்ல விடுங்க, கூப்பிட்டேன். அந்த பொண்ணு ஆசையா. ஆஹா, என்னாச்சு என் பொண்ணுக்கு? அது என்னமோ ஒரு ஆசையில ஒரு பக்கத்துல கூப்பிடுது ரோஜா, என்னன்னு தெரில எனக்கே. யாராவது என்னைய போய் முத்துமாரி அம்மான்னு சொல்லுவாங்களா? சொல்லவே கூடாது ஃபஸ்ட்டு.
நீங்கள் சும்மா ராஜேகானே கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டீங்களா? யார் இருக்கா லைவ்ல? எல்லாம் ஓடி போயிட்டீங்களா? அனாமிகா இருக்கியாடா? எல்லாரும் இந்த இடத்துல செல்ஃபி எடுக்கிறாங்க. எங்கள் அக்கா தூங்கிட்டாங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு லைவ் போட்டு. அந்த பொண்ணு போயிடுச்சு போங்க. ஆமாடா போயிடுச்சு. நான் போயிட்டு வரேன்க்கா. Okay okay. அப்படி மறுபடியும் கோபுர தரிசனம் பார்த்துட்டே போங்க. சைலன்ஸ் சைலன்ஸ், காதல் செய்யும் நேரம் இது சைலன்ஸ். அது வந்து கோவிலில் பாடக்கூடாது. ஓ, சைலண்ட் வாட்சிங்கா? ஓ, நீங்கள் சைலண்ட் வாட்சிங்கன்னா அப்புறம் நான் யாரோட பேசுறது? அழகு 2 நிமிஷத்தில் வரேன்னு சொன்னா அப்படி. அனாமிகா எங்கே காணும்னு கேட்டாங்க. ஆளை காணோம். ஏ அழகு எங்கிருந்தாலும் வருக நேரலைக்கு. ஈவினிங் லைவ் எல்லாம் கிடையாது. நான் போயிட்டு அன்னைக்கு செம்ம அலைச்சல், போய் தூங்க வேண்டியது தான். நைட்டு டிஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டு. ஆமாம்.